அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவையே எண்ணல் வேண்டும். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவையே எண்ணல் வேண்டும். கம்பன் கலைமன்றம் வேண்டும், அதில் கலைகள் யாவும் வளர்க்க வேண்டும் என்ற வரிகளுக்கேற்ப இந்த கம்பன் கலைமன்றத்தின் நிறுவனர் திரு தர்மராஜ் ஐயா அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கிவிட்டு என்னுடைய வரவேற்புரையை தொடங்குகிறேன். செவிக்கு உணவுள்ள போது சுவையுணவு வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவுள்ள போதும் சுவையுணவு வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று கொள்கையோடு இந்த கம்பன் கலைமன்றத்தை திறம்பட நடத்தி வரும் திரு சண்முகையா அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். விலை மதிப்பில்லாத கலை நிகழ்ச்சிகளை வழங்கிய கொல்லப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்களையும் பொங்காளியூர் நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகளையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆடவும் தெரியும் பாடவும் தெரியும் என்று தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பொங்காளியூர் பள்ளி மாணவ மாணவிகளையும் ஆசிரியர்களையும் மீண்டும் ஒரு முறை இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள RKR மூன்று எழுத்துன்னு சொன்னாரு திரு சிவகுமார் அண்ணா. அதை போல இந்த கல்வி நிறுவனங்களுடைய தலைவர், அதை விட முக்கியம் தேசிய நல்லாசிரியர். அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள RKR நிறுவனங்களின் தலைவர், தேசிய நல்லாசிரியர், ஆன்மீகத்தில் ராம சாமி, பகுத்தறிவதில் ராமசாமி. ஆன்மீகத்தில் ராமசாமி, பகுத்தறிவதில் ராமசாமி என்றும் கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் அவருடைய கனவுகளை எல்லாம் சொற்களாக இங்கே விதைக்க வந்துள்ள திரு RKR Ramasamy ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். சுட்டுமொழி சுடர்தான் கண்ணம்மா என்று பாடிய எட்டயபுரத்து பாட்டையாவை பாட வந்துள்ள சுட்டுமொழி சுடர்தான் கண்ணம்மா என்று எட்டயபுரத்து பாட்டையாவை பாட வந்துள்ள புதுக்கோட்டை கவிஞர் சுடர்வெளி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
பொள்ளாச்சி தமிழிசை சங்க செயலாளரும் கிணத்துக்கடவு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான எங்களின் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய திரு சண்முகம் ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். பாடிய பாடலுக்கும் ஆடிய ஆட்டத்திற்கும் ஒவ்வொரு தலைக்கும் 100 ரூபாய் என்று அறிவித்த அரிமா திரு நாகராஜ் ஐயா அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். தங்களுடைய அசுர உழைப்பால் நூற்றாண்டு கண்ட அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் என அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அடுத்ததாக நல்லதொரு நன்றியுரை சொல்ல நாவணிக்க வந்துள்ள நல்லட்டிபாளையம் தலைமை ஆசிரியர் திருமதி செல்விராணி அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த கம்பன் கலைமன்றத்தின் அஸ்திவாரங்கள், நலம் விரும்பிகள், முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள், ஊடக நண்பர்கள் மற்றும் யூடியூப் நேச்சர் வில்லேஜ் அவர்களையும் பொள்ளாச்சி இலக்கிய வட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் மற்றும் அனைத்து உள்ளங்களையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். இந்த வாய்ப்பு வழங்கிய கம்பன் கலைமன்றத்திற்கு மீண்டும் ஒரு முறை வரவேற்புரை வழங்கிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பு நல்கிய.